தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், பாலிவுட் இப்படி ஒவ்வொரு சினிமா துறையிலையும் எந்த படம் வந்து இப்போது இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது மலையாள திரையுலகில் சமீபத்தில் மோகன்லால் நடித்து வெளியான l2 emburaan திரைப்படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் படமாக இருக்குது. தெலுங்கில் சமீபத்தில் வெளியான allu arjun நடித்த pushpa two திரைப்படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் திரைப்படமாக இருக்குது. பாலிவுட்டில் அமீர்கான் நடித்த dangal திரைப்படம் தான் இப்போ இண்டஸ்ட்ரி ஹிட் திரைப்படமாக இருக்குது. கன்னடத்தில் வந்து yash நடித்த கேஜிஎஃப் பார்ட் டூ தான் இப்போது இண்டஸ்ட்ரி ஹிட் திரைப்படமாக இருக்குது. தமிழை பொறுத்தவரையும் superstar Rajinikanth அவர்களுடைய டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட் திரைப்படமாக இருக்குது. மற்ற இண்டஸ்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக நிறைய பேர் வந்து மாறி மாறி வருவாங்க, நிறைய நடிகர்கள் மாறி மாறி இருப்பாங்க. ஆனால் தமிழை பொறுத்தவரையும் இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படின்னாலே இது superstar Rajinikanth அவர்கள் தான். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவருடைய படங்கள் தான் அதை பீட் பண்ணி இண்டஸ்ட்ரி ஹிட் படங்களாக மாறி இருக்குது.